krishnagiri யில் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி துவங்கியது. 40 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாங்கனி கண்காட்சியை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளையும் பார்வையிட்டார். krishnagiri மாவட்டத்தில் மா விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். ஆந்திரா மற்றும் கர்நாடகா எல்லையில் அமைந்துள்ள krishnagiri யில் krishnagiri மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் இந்த மாங்கனி கண்காட்சியை குடும்பத்தினருடன் வந்து பார்ப்பது வழக்கம். அதுபோல் இந்த ஆண்டிற்கான 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி krishnagiri அருகே சுங்கச்சாவடி அருகே அமைந்துள்ள கலைஞர் திடலில் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், hosur சட்டமன்ற உறுப்பினர் ஓய் பிரகாஷ், தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன், krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த துவக்க விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு மாங்கனி கண்காட்சியினை திறந்து வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த துறை வாரியான அரங்குகளையும் பார்வையிட்டார். முன்னதாக மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சிகள் மூலம் அனைவரையும் வரவேற்றனர். பின்னர் அங்கு காட்சிகளுக்காக வைக்கப்பட்டிருந்த அல்போன்சா, தோத்தாபுரி, பங்கனப்பள்ளி, காதர், இமாம் பசந்த், பீத்தர், செந்தூரா, மல்கோவா, bangalore உள்ளிட்ட வட இந்திய மாரகம் மட்டுமின்றி 50க்கும் மேற்பட்ட மாங்கனிகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, தமிழக முதல்வரின் பொற்கால ஆட்சி சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதோடு அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதினால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்றும், தமிழகத்தில் விவசாயத்தினை மேம்படுத்திட விவசாயிகளுக்கு மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள் மட்டுமின்றி வட்டியில்லா கடன்களும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் 240 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடியே 52 லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கியதோடு குக்கிராமங்களுக்கு 40 ரேஷன் கடைகளையும் திறந்து வைத்து தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளையும் வெளியிட்டார். தொடர்ந்து 40 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாங்கனி கண்காட்சியில் தினமும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது என்றும், இந்த 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர்கள் மற்றும் காய்கறிகள், நவதானியங்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள ஏர்கலப்பை, மாட்டு வண்டி, மயில், அணில் உள்ளிட்ட படைப்புகளை ஏராளமான மக்கள் கண்டுகளித்ததோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
தமிழக முதல்வர் பொற்கால முதன்மை முதல்வர் தெரிய வேண்டும். இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு எல்லாரும் இந்த பார்த்து விரும்பி கொண்டாடி இந்த மேடையில் வந்திருக்கிற நம்முடைய ஃபேன்ஸ்.
இன்று அவர்கள் மாங்கனியை விளைந்தாலும் அதிகமாக மாங்கனி உற்பத்தி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம்.
ஆனந்த் ரெட்டி, உரிமங்கலம், கெலமங்கலம். பெயர் திருப்பதி, பன்னியள்ளி கிராமம். வேட்டில்லர் பெறுவதற்காக 420 ரூபாய் மதிப்பில் ஆணைகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பவர் டில்லர் பெறுவதற்காக 65,856.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.